உங்களுக்கு ஆயுசுக்கும் ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கணுமா? இந்த மருந்தை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. வெறும் வயிற்றுல சாப்பிடணும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கணுமா? இந்த மருந்தை நீங்கள் டெய்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கண்டிப்பாக கட்டாயம் வராது. நம்பி சாப்பிடலாம். இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு தடவை நான் அரைச்சி நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருக்கேன். எங்கள் அப்பா சாப்பிட்ருக்காங்க. இதனால வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் நமக்கு கிடையாது.
இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சிட்ரஸ் வினிகர், எலுமிச்சை சாறு சேர்த்து செஞ்சுருக்கிறேன். அந்த மெஷர்மெண்ட் இதில் வரும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதில் தண்ணி ஊற்றாம தான் நம்ம இந்த மருந்தை ரெடி பண்ணணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் எந்த கம்பெனி வினிகர்னாலும் வாங்கிக்கோங்க. இந்த பூண்டு வந்து ப ரச பூண்டு கிடையாது, சைனா பூண்டு கிடையாது, இது ஒரு பூண்டு சொல்லுவாங்க. பிரசவ டைமில் லேடிஸ்க்கு கொடுப்பாங்க அந்த பூண்டு, மருந்து பூண்டு. கிலோ வந்து எண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி தட்டி அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கட்டி விழாமல் இருக்கும். தோலை உரிச்சிட்டு தான் நம்ம பூண்டை வந்து அரைக்கணும். இஞ்சிக்கு வந்து தோலை சீவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தட்டி அரைச்சிக்கோங்க. தண்ணியே வந்து ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தட்டிக்கணும். இந்த மருந்தை வந்து நம்ம சாப்பிட முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடி எதுவும் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இந்த மருந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாப்பாடு சாப்பிடணும். யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், இல்லாதவங்க இனிமேல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய ஹஸ் ஹஸ்பண்டுக்கு வந்து இதை வந்து நான் ஃபோர் டைம்ஸ் அரைச்சி கொடுத்துருக்குறேன். நம்ம வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டைம் அரைச்சி கொடுத்துக்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வராது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டா கண்டிப்பாக கட்டாயம் வந்து ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இந்த பொருட்களை மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி இதை ஒரு அடி கனமான வாணலியில் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு தேர்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஆற விட்டுருங்க. வாட்ரு வந்து ஆட் பண்ணக்கூடாது. இந்த மருந்தை நல்லா ஆற விட்டுட்டு சூடு இல்லாமல் இருக்கும்போது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இல்லை பாட்டிலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மு அதை வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு இந்த மருந்து வந்து வரும்.
சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஸ்பூனில் எடுத்து அதை வெளியில் வச்சுருங்க. ஏன்னா அந்த மருந்து வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர் போகிறதுக்காக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.
பூண்டுன்னு சொல்லுவாங்க, ரச பூண்டு இல்லை, சைனா பூண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூண்டு வாங்கக்கூடாது. ஒரு பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரசவ டைம்ல வந்து லேடிஸ்க்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த பூண்டு தான் நம்ம வாங்கணும். அதனால அந்த பூண்டை வாங்கி நீங்க அந்த மருந்தை ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் கண்டிப்பா வரவே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Raji veetu kitchen subscribe பண்ணுங்க.